நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா. ஸ்டாலின் குரல்.
நிவாரண நிதியும் தர மாட்டாங்களாம். மாநில அரசே மக்களுக்கு நிவாரண தொகையை வழங்கினா அதையும் பிச்சைன்னு ஏளனம் பண்ணுவாங்களாம். அவங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, அரசு செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயும் மக்களுடைய பணம். அவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு உதவுறது தான் அரசனுடைய கடமை. அதை கேட்கறது மக்களுடைய உரிமை. மக்களாட்சிகளை மக்களையே அவமதிச்ச போதே உங்களுடைய தோல்வி உறுதியாயிடுச்சு. இப்ப கூட சிலிண்டர் விலைய, பெட்ரோல் விலைய, டீசல் விலைய குறைச்சிருக்கார். விலையை ஏத்துனது யாரு? மாண்புமிகு மோடி அவர்கள் பிரதமரான நாள் முதல் விலை ஏறிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் விலையேற்றத்திற்கு தனக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி இருப்பாரு. தேர்தல் நேரம் வந்துட்டா மட்டும் விலையை குறைக்கிற பவர் வந்துடும். வெளிநாடுகள்ல பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருப்பு பணத்தை மீட்டு எல்லோருடைய வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் ரூபாய் போடலாம்னு சொன்னாரு. 15 லட்சம் இல்ல, 15,000ஆவது போட்டாரா? 15,000 வேணாம், 15 ரூபாய். ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கூட உருவாக்குவேன்னு சொன்னாரு. என்னாச்சு?
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
பெட்ரோல், டீசல், கேஸ் விலையை குறைக்கப்படும். மாணவர்களின் கல்வி கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும். சிறுபான்மையினர் விரோத சட்டங்கள் ரத்து. விவசாய கடன்கள் ரத்து. தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய டோல்கேட்டுகளை முற்றிலுமாக அகற்றப்படும். 100 நாள் வேலை திட்டத்தின் வேலை நாட்கள் 150 நாட்களாக உயர்வு. நாளொன்றுக்கு 400 ரூபாய் ஊதியம். வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லாத போது விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும்.
தட்டி கேட்க ஸ்டாலின் குரல், நீதியை காக்க ஸ்டாலின் குரல், தீமையை போக்க ஸ்டாலின் குரல். பெரியார் வீச்சும் அண்ணா பேச்சும் கலைஞர் மூச்சும் எட்டு திக்கும் ஸ்டாலின் குரல்.
மதவாதத்துக்கு தான் நாங்க எதிரிகளை தவிர மதத்துக்கு எதிரிகள் அல்ல. கலைஞர் ஸ்டைல சொல்லட்டுமா என்பதில் கோயில் கொடியவர்களின் கூடாரமாகி விடக்கூடாது என்பது எங்கள் எண்ணம்.
நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா.
ஸ்டாலின் குரல் கேட்போமா?
தமிழ்நாடு வேண்டாம்னு புறக்கணிச்ச மோடிக்கு இப்ப தமிழ்நாடு சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? வேண்டாம் மோடி. இன்னும் சத்தமா சொல்ல, வேண்டாம், சத்தமா வேண்டாம், சத்தமா வேண்டாம், வேண்டாம். தெற்கிலிருந்து வருகின்ற குரல் இந்தியா முழுக்க கேட்கட்டும். தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுத்தா, தமிழ் மொழியை புறக்கணிச்சா, தமிழ் பண்பாட்டு மேல தாக்குதல் நடத்தினா தமிழ்நாட்டு மக்களோட பதில் எப்படி இருக்கும்னு ஏப்ரல் 19ஆம் தேதி உங்கள் வாக்குகள் மூலமாக காமிக்கணும்.